அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் மூன்று போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். இடையில் ஒரு முறை நான் இஸ்ரவேலுக்கு சென்று அவளை பார்த்து வர அனுமதிப்பீர்களா? சேரமான், வாழ்ந்தால் ஒரே அடியாக வாழ்ந்துவிட வேண்டும், மறந்தால் ஒரே அடியாக மறந்துவிட வேண்டும். வாழ்வதும் மறப்பதுமாக இருப்பது சித்திரவதை. இன்னும் ஒரு திங்கள் கழித்து நீ யோசித்து பார்த்தால் இந்த கேள்வியை என்னிடம் கேட்க மாட்டாய். காலத்தால் மட்டுமே தீரக்கூடிய நோயின் பெயரே ஆசை. கவனம் ஒரு பக்கத்திலே இருக்குமானால் கவலை அதிகமாகத்தான் இருக்கும். அதை மறுபக்கம் திருப்பு. கேரள தேசத்தை புனருத்தாரணம் செய்ய திட்டமிடு. இந்த பக்கம் பல்லவ மண்டலத்தையும் வடபகுதியில் உஜ்ஜினியையும் வெல்லலாமா என்று யோசனை செய். அராபியரோடு வர்த்தகத்தை அதிகப்படுத்தலாமா என்று சிந்தி. ஈழ நாட்டை வென்று அந்த சிம்மாசனத்தில் ஒரு முறை வீற்றிருக்கலாமா என்று யோசித்துப்பார். கடல் வழி பயணம் செய்து கடாரம் போவதென்றும் முன்னீர் பழந்தீவு பன்னிராயிரத்தை வெல்வதென்றும் முடிவு கட்டு. மலை தாண்டி போனால் காந்தாரம், கடல் தாண்டி போனால் காம்போஜம். ஒரு மன்னனின் ஆண்மை அதில்தான் அடங்கியிருக்கிறதே தவிர ஒருத்தியின் மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவதில் அல்ல. ஒரு மன்னனை கொண்டு ஒரு புதிய வம்சத்தையே உருவாக்கினான் சாணக்கியன். உன்னை கொண்டு ஒரு அகண்டத்தை கேரளத்தை உருவாக்க நான் விரும்புகிறேன். அதனால்தான் இவ்வளவும் சொல்கிறேன் என்று சொன்னபடியே திரும்பி பார்த்தார் நாராயண நம்பூதிரி. வழக்கமான கதைதான். அவர் பேச்சின் பின்பகுதியை கேட்க சேரமானங்கில்லை. ராஜசேகர சுவாமி பேசிக்கொண்டிருக்கும் போதே எப்படி அவர் நழுவினாரோ அப்படியே இப்போதும் நழுவிவிட்டார். ராஜ தரிசனம். அரசவைக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை எப்போது செலுத்துவது? அரசரை காண்பதற்கு வாய்ப்பே இல்லையே என்று மகமதுவும் சலீமாவும் கவலைப்பட்டார்கள். நாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் அவர்களுக்கு விவரமாக எடுத்து சொல்லி அமைதியற்ற நிலையில் அரசர் இருப்பதாகவும் அதனால்தான் அரசரை காண முடியவில்லை என்றும் அவர்களுக்கு விளக்கினார்கள் அகமதுவும் பாத்திமாவும். அன்றைக்கு கோயிலில் அருகில் கண்டோமே, அந்த யூத பெண்தானே இஸ்ரவேலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது என்று வினவினாள் சலீமா. அவளேதான். காதலுக்காக முடித்துறந்த மன்னர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். காதலனை காக்க காதலை துறந்த ஒருத்தியை இப்போதுதான் பார்க்கிறோம். சுண்டினால் ரத்தம் தெறிக்கும் அழகு படைத்தவள் யூஜியானா. அவள் மேனியைப் போலவே உள்ளமும் வெள்ளை. இல்லை என்றால் கருவுற்ற நிலையிலும் நாட்டை விட்டு போக சம்மதிப்பாளா என்றாள் ஜெபுனிசா.
அவள் ஒரு பைத்தியக்காரி. அரசரையும் முடித்துறக்க செய்து தன்னோடு அழைத்து போயிருந்தால் ஒரு காவியமாகவே ஆயிருப்பாள் என்றார் முகமது. இத்தோடு விட்டுவிட்டதென்று யார் கண்டது? இன்னும் கூட இது தொடர்வதற்கு வாய்ப்பிருக்கிறது என்றாள் பாத்திமா. ஆண்டவர் என்ன நினைக்கிறார் என்று யாருக்கு தெரியும் என்றார் மகமது. என்னவோ, எனக்கு இதெல்லாம் புரியவில்லை, தலையை வலிக்கிறது என்று கூறிவிட்டு மாடத்திற்கு செல்வதற்காக சலீமா புறப்பட்ட போது யூசப் ஓடோடி வந்தான். அரசரை பார்ப்பதற்கான நேரம் கிடைத்துவிட்டது என்றான். எப்போது என்று கேட்டார் அகமது. நாளை காலை ஒன்பது நாழிகைக்கு அரசவை மண்டபத்தில் காணிக்கை செலுத்துவோரை மட்டும் அரசர் சந்திக்கிறார் என்றான் அவன். அவனுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிற்று. மற்றவர்களுக்கு நல்ல செய்தி கொண்டு செல்லும் குதிரைக்கு வாயில் நுரை தள்ளுவதில்லையா, அது போல. அந்த செய்தியையும் சாதாரணமாகவே கேட்டுக்கொண்டாள் சலீமா. மாடத்திற்கு அவள் ஏறி சென்றபோது அவளது நிழல் போல கூடவே ஏறி சென்றாள் ஜெபுனிசா. படிக்கட்டில் ஏறும்போதே ஜாக்கிரதை என்றாள். நான் பார்த்துதான் போகிறேன், வழுக்கி விழுந்துவிட மாட்டேன் என்றாள் சலீமா. நாளைக்கு அரசரை பார்க்கும்போது கருப்பு சல்லா துணியால் உன் முகத்தை பாதியை மூடிக்கொள் என்றாள் ஜெபுனிசா. ஏன், அரசரும் அப்படிதான் மூடிக்கொள்வாரா என்று கேட்டாள் சலீமா. இல்லை, உன்னை பார்த்து அவர் மயங்கிவிட்டால் ஆபத்து என்றாள் ஜெபுனிசா. பைத்தியமே, நான் தான் மயங்கிவிடக் கூடாதே தவிர அவர் மயங்குவதால் எனக்கென்ன வந்தது? அவர் அரசரானால் என்ன, சக்கரவர்த்தியாகவே இருந்தால்தான் என்ன? நான் என்னுடைய மார்க்கத்திலிருந்து விழுமாட்டேன். நான் அறியாத பெண்தான், ஆனாலும் என்னுடைய காலடி சுவடுகளை மற்றவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று நினைப்பேனே தவிர யாருடைய அடி சுவட்டிற்கும் என்னை ஒப்புக் கொடுக்க மாட்டேன். நான் பிறந்தது இஸ்ரவேலில் அல்ல, அராபியாவில் என்றாள் சலீமா. இவ்வளவையும் சொல்லிக்கொண்டே படுக்கையில் அவள் அமர்ந்தாள். சீச்சி, நான் வேடிக்கையாக சொன்னேன், நீ ஏதேதோ சொல்கிறாயே என்று சொல்லிக்கொண்டே ஜெபுனிசா அவள் பக்கத்தில் அமர்ந்தாள். சலீமா கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்தாள். தந்த பதுமை ஒன்று சிற்பக்கூடத்தில் அமர்ந்திருப்பது போல் இருந்தது அது. ஜெபுனிசா ஒரு பாரசீக கவிதையை பாட ஆரம்பித்தாள். ஏ அழகியே என்று ஆரம்பித்து ஒரு கவிதையை பாட ஆரம்பித்தாள். அதை வெகு சுகமாக பாடி முடித்தாள் ஜெபுனிசா. சீ, இதென்ன பாட்டு? மது போதையில் மயங்கிய எவனோ காதல் போதையில் உளறியது. வேறு எதையாவது பாடு என்று சொல்லிக்கொண்டே தலையணையில் தலை வைத்தாள் சலீமா. உடனே ஜெபுனிசா சொந்தத்தில் கற்பனை செய்து பாட ஆரம்பித்தாள். அலை வருவது கடலிலே, தண்ணீர் வருவது நதியிலே, செடி முளைப்பது மண்ணிலே, நட்சத்திரங்கள் இருப்பது வானத்திலே, குழந்தைகள் பிறப்பது பெற்றோருக்கே, குரங்கு என்பது வால் உள்ளது. அவள் பாடி முடிக்கவில்லை. ஏய், என்ன புதிய புதிய விஷயங்களாக சொல்கிறாயே, இதுவரை எனக்கு தெரியாத விஷயங்களையெல்லாம் சொல்லிவிட்டாய் என்று தானும் கிண்டல் செய்தாள் சலீமா.
உனக்கு தெரிந்த விஷயத்தை பாடட்டுமா, இல்லை தெரிந்தே தீர வேண்டிய விஷயத்தை பாடட்டுமா என்று கேட்டாள் ஜபுனிசா. எதையாவது பாடு என்று சொல்லிவிட்டு திரும்பி படுத்தாள் சலீமா. எந்த பெண்ணும் தப்ப முடியாதது பருவ உணர்ச்சிக்கே என்று பாட ஆரம்பித்தாள் ஜபுனிசா. அதை உன்னோடு வைத்துக்கொள் என்று கூறிவிட்டு மடமடவென்று கீழே இறங்கிவிட்டாள். மறுநாள் காலையில் அரசரை பார்க்கப் போகிறோம் என்ற எண்ணம் அவளுக்கு இருந்தது. ஆனால் அது அவள் தூக்கத்திற்கு இடையூறாக இருக்கவில்லை. காலை பொழுதில் அந்த கனகமணி சிலை தன்னை அலங்கரித்து கொண்டது. ஜபுனிசாவும் அப்படியே அலங்கரித்து கொண்டாள். மகமது, அகமது, பாத்திமா எல்லோரும் அப்படியே யாவரும் தங்களை அரசர் ஒரு சிறந்த வணிக குடும்பமாக கருத வேண்டும் என்ற ஆசையில் அணிமணிகளை அதிகப்படுத்தி கொண்டார்கள். அன்றும் அரசவை மண்டபம் நிரம்பிதான் இருந்தது. கடந்த ஒரு திங்களாக அரபு நாடுகளில் இருந்தும் இஸ்ரவேலில் இருந்தும் கப்பல்களில் வந்தவர்கள் அனைவரும் அங்கே கூடியிருந்தார்கள். தினமும் சிறிது நேரம் அவர்களது காணிக்கைகளை பெற்றுக்கொள்வார் அரசர். அதனால் கூட்டம் குறைவாக இருக்கும். முப்பது நாட்களாக திரண்டிருந்த கூட்டம் ஆதலில் மண்டபம் நிரம்பி வழிந்தது. எல்லோரையும் பார்ப்பதைப் போலவே தங்களையும் பார்ப்பதற்கு முன்னேற்பாடு எதற்கு? யூசப் எதற்காக ஓடோடி வந்து அனுமதி பெற்றான் என்று அலுப்போடு சிந்தித்தாள் சலீமா. மண்டபத்தின் முன் வரிசையில் எட்டு வரிசைகளுக்கு பின்னாலேயே அவளும் அவள் குடும்பத்தினரும் அமர்ந்திருந்தனர். காவலர்கள் கேரள சிங்கள நாடாகிய திருவஞ்சை களத்தின் மாமன்னர் மூன்றாம் சேரமான் பெருமாள் வாழ்க என்று கோஷமிட்டார்கள். மன்னவர் சேரமான் பெருமாள் கம்பீரமாக உள்ளே நுழைந்தார். அவையினர் எழுந்து மரியாதை செலுத்தினர். ஒவ்வொருவர் கையிலும் வகை வகையான பொருட்கள் இருந்தன. அரசர் வந்து பிரார்த்தனை அரங்கத்தில் நின்றதும் ஒவ்வொருவரும் வரிசையாக வந்து தங்கள் பெயரையும் நாட்டையும் தொழிலையும் சொல்லி காணிக்கையை தந்துவிட்டு போய்விட வேண்டும். சேரமான் அருகிலேயே நாராயண நம்பூதிரியும் கைகளை கட்டிக்கொண்டு நின்றார். ஒவ்வொருவராக எழுந்து வந்து தங்கள் விவரத்தை சொல்லி காணிக்கைகளை செலுத்தினார்கள். இஸ்ரவேலியர்கள், எகிப்தியர்கள், சிரியன் கிறிஸ்தவர்கள் அனைவரும் வேடிக்கை பொருட்களை கொண்டு வந்திருந்தார்கள். அராபிய வணிகர்கள் மட்டும் அதிக வாசனை திரவியங்கள் கொண்டு வந்திருந்தார்கள். அந்த திரவியங்களின் வாசனைகளால் அரசவை மண்டபமே மணம் கமழ்ந்தது. மகமதுவும் சலீமாவும் தங்கள் நேரம் வந்ததும் பலவகையான பொருட்களையும் கைகளில் சுமந்தவாறு அரசரை நெருங்கினார்கள். சேரமான் மற்றவர்களை வரவேற்றது போலவேதான் அவர்களையும் வரவேற்றார். அதே புன்னகை, அதே வணக்கம். மகமது முதலில் தன் கைகளில் இருந்த காணிக்கை பொருட்களை அவரிடம் வழங்கி தம் பெயர், தொழில், நாடு கூறி வணங்கிவிட்டு நடந்தார். அடுத்தாற்போல் வந்த சலீமா ஏதும் சொல்ல முடியாமல் தயங்கி தயங்கி தேகம் நடுங்கிய வண்ணம் நின்று கொண்டிருந்தாள். அவள் தானாக சொல்லாத விவரங்களை அரசரே கேட்க வேண்டியதாயிற்று. பெயர் என்று கேட்டார் சேரமான். சலீமா பயத்தோடு தூரத்தில் நின்று கொண்டிருந்த தன் தந்தையை பார்த்தாள். மகமது சலீமா என்றார். ஊமையா என்று கேட்டார் சேரமான்.
மண்டபத்தில் இருந்தவர்கள் சிரித்தார்கள். வெட்கத்தாலும் பயத்தாலும் சலீமாவின் முகம் வெளிரி போயிருந்தது. சேரமான் சிரித்துக்கொண்டே கைகளை நீட்டினார். தன் கையில் இருந்த வாசனை பொருட்களை அந்த கைகளுக்கு அளித்தாள் சலீமா. பயத்தாலும் நடுக்கத்தாலும் அவளது பாதி முகத்தை மூடியிருந்த கருப்பு சல்லா துணி கட்டவிழ்ந்து விழுந்தது. சேரமான் கைகளில் அவள் வாசனை திரவியத்தை தந்தபோது அவள் வலது கையில் அணிந்திருந்த மணி ஒன்று தானும் கை நழுவி விழுந்தது. அப்போது கோயில் மணி ஒலிக்கும் சத்தம் கேட்டது. அந்த ஒலி உடைந்த மணியின் ஒலி போல் இருந்தது. அத்தியாயம் மூன்று. ஆகமம் வழங்கும் மத்தாட்சி. தோண்டி எடுக்க தேவையில்லாமலேயே தொன்மை காலம் தொட்டு இன்று வரையில் பாதுகாக்கப்பட்டு வரும் பூர்வீக நகரம் ஜெருசலம். பாரதத்தில் கற்கோட்டைகள் கட்டப்படுவதற்கு முன்னாலேயே, ஏன் உலகமே கற்கோட்டை கட்டுவதற்கு முன்னால் முதன் முதலில் கற்கோட்டை கட்டிய நகரம் ஜெருசலம். விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் ஒருங்கே வளர்த்த இஸ்ரவேல் நாட்டின் தலைநகரம் அது. எபிரேய மொழியும் கிரேக்க மொழியும் மட்டுமே அந்த நாட்டின் பூர்வீக மொழிகள். பிற்காலத்தில் உலகத்தையே வளைத்து போட்ட ஒரு புதிய மார்க்கம் பிறந்த பூமியல்லவா அது? எத்தனையோ நாடுகளின் கவனத்தை தன் பக்கம் திருப்பிய இஸ்ரவேல் யூத ஜாதியின் தாயகம். இஸ்லாம் மார்க்கம் தோன்றுவதற்கு எட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னமேயே அது கிறிஸ்துவ மார்க்கத்தை தோற்றுவித்தது. அன்று ஜெருசலம் ஆலயத்தில் பிரம்மாண்டமான பூர்வீக மணி ஓங்கி ஒலித்து கொண்டே இருந்தது. அரசன் சாலமன் காலத்திலேயே கட்டப்பட்டதாக கூறப்படும் மணி அது. அந்த ஆலயத்தில் நூற்றுக்கணக்கான இளம் பெண்கள் கூடி பாடி கொண்டிருந்தார்கள். எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அதே பாடல்களைத்தான் யூதர்கள் பாடுகிறார்கள் என்றாலும் ஒவ்வொரு நாளும் அந்த பாடல்களில் ஏதோ புதிய அர்த்தம் இருப்பது போல் தோன்றிற்று. வாத்தியங்கள் மென்மையாக இயங்கிக் கொண்டிருந்தன. கம்பீரமான அந்த ஆலயத்தில் மணியோசையே தாளமாக அமைந்தது. உட்சுவர் அதை எதிரொலித்தது. முத்தலபேன் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதத்தில் அமைத்து அவர்கள் பிரார்த்தனை கீதங்களை பாடினார்கள். தம்மை மறந்து அத்தனை பெண்களும் மற்றொரு பகுதியிலிருந்த ஆண்களும் பாடிக்கொண்டிருந்த போது உள்ளே நுழைந்து மண்டியிட்டாள் யூஜியானா. தந்தை யோகோவா தள்ளாடிய நிலையில் ஆடவர்களோடு போய் அமர்ந்தார். பிரார்த்தனை தொடர்ந்து கொண்டிருந்தது. கிழவர் யோகோவாவின் அருகில் அமர்ந்திருந்தார் இன்னொரு கிழவர். அவர் பெயர் மனோவா.
இந்த பக்கம் உட்கார்ந்திருந்தார் இன்னொரு கிழவர். அவர் பெயர் மோசே. பிரார்த்தனையின் ஊடே அவர்கள் இருவரும் யோகோவாவை அடையாளம் கண்டு கொண்டார்கள். நீ யோகோவா அல்லவா என்று கேட்டார் மனோவா. ஆம் என்று தலையாட்டினார் யோகோவா. உடனே மனோவா அவரை கட்டிப்பிடித்து கொண்டார். மோசேயும் அவரை கட்டிப்பிடித்து கொண்டார். மூவரும் பள்ளித்தோழர்கள். எப்போது வந்தாய் என்று கேட்டார் மோசே. வந்து கொண்டே இருக்கிறேன் என்று பதில் சொன்னார் யோகோவா. வீட்டைத்தான் விற்று விட்டாயே, எங்கே தங்கப் போகிறாய் என்று கேட்டார் மனோவா. இடம் தெரியாமல் தான் ஆலயத்திற்கு வந்தேன். ஏராளமான பொன் கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு நல்ல இடமாக பார்த்து வாங்க வேண்டும் என்றார் யோகோவா. உறவுகள் என்று கேட்டார் மோசே. ஒரே உறவுதான், என் மகள் யூஜியானா அதோ அங்கே இருக்கிறாள் என்று சுட்டிக்காட்டினார் யோகோவா. அங்கே அவர்கள் யூத ஜாதி யூஜியானாவை காணவில்லை. குங்குமம் பொட்டு வைத்த கேரள பெண்ணை பார்த்தார்கள். உன் மகளுக்கு பக்கத்தில் இருக்கும் முதியவள் மில்கால்தான் என் மனைவி. முன் பக்கம் இருக்கும் ஏயால்தான் என் மகள். நம் வீட்டிற்கு போகலாம், அங்கே போய் பேசிக்கொள்ளலாம் என்றார் மனோவா. பிரார்த்தனை முடிந்தது. மனோவாவும் மோசேயும் யோகோவாவை கைத்தாங்களாக அணைத்தபடி பெண்கள் பகுதிக்கு போனார்கள். மில்காலிடம் யோகோவாவையும் யூஜியானாவையும் அறிமுகப்படுத்தினார்கள். மில்காலை கூர்ந்து கவனித்தார் யோகோவா. தான் இஸ்ரவேலை விட்டு கேரளத்திற்கு சென்றபோது அவளும் வழி அனுப்பியதை ஞாபகப்படுத்தினார். அதைத்தான் நானும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றாள் மில்காள். ஏயாளுக்கும் யூஜியானாவை அறிமுகப்படுத்தினார்கள். ஆலயத்தை விட்டு அவர்கள் வெளிவந்தபோது சேர நாட்டிலிருந்து அழைத்து வந்த தோழி பெண்கள், சேவகர்கள் எல்லாம் தங்க நாணய பெட்டிகளையும் நகை பெட்டிகளையும் பரப்பி அதன் மீது அமர்ந்தார்கள். ஜெருசலமில் சதுருக்கல் சாலையில் போவோர் வருவோர் எல்லாம் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆடை அணியை தவிர மற்ற விஷயங்களில் சேரநாட்டு பெண்களுக்கும் யூத பெண்களுக்கும் அதிக வித்தியாசம் இராது. ஆயினும் சேரநாடு ஒரு வளமான நாடு என்று நினைக்கும் இஸ்ரவேலியர்கள் சேரநாட்டிலிருந்து யார் வந்தாலும் அதிசயமாக பார்ப்பார்கள். யோகோவாவும் மனோவா குடும்பத்தினரும் அவர்களையும் அழைத்து கொண்டு மனோவாவின் மாளிகைக்கு வந்து சேர்ந்தார்கள். மனோவாவின் மாளிகை மிக பிரம்மாண்டமான ஒன்றே. எகிப்திலே வாணிபம் செய்து பொருளீட்டியவர் மனோவா. ஏராளமான சொத்துக்களோடு யோகோவாவும் மகள் யூஜியானாவும் வந்ததால் வரவேற்பும் மரியாதையும் பிரமாதமாகத்தான் இருந்தன. யூத ஜாதியும் ஒரு வணிக ஜாதியல்லவா?
ஏயாள் யூஜியானாவுக்கு தன் மாளிகையை சுற்றி காட்டினாள். கூட வந்த கேரள பெண்கள் ஐம்பது பேரும் அந்த மாளிகையை பார்த்து அதிசயித்தார்கள். இவர்களையெல்லாம் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று பெருமூச்சோடு சொன்னாள் யூஜியானா. அதே நேரத்தில் மனோவா யோகோவாவிடம், ஏன் இவ்வளவு பெண்களை அழைத்து வந்தாய் என்று கேட்டார். ஒரு ராணி தனியாகவா கப்பலில் ஏறுவது என்று பெருமூச்சு விட்டார் யோகோவா. நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார் மனோவா. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.